கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய ஸ்தோத்திரங்கள். இந்த நாளில் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானிக்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம், அதிலிருந்து ஒரு சில வசனங்களை நாம் தியானிக்கலாம். இங்கு இயேசு கிறிஸ்துவுக்கும் நிக்கதேமு என்கிறதான ஒரு மனிதனுக்கும் இடையே நடந்த உரையாடலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது வசனத்தில் சொல்லியிருக்கிறது, யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கதேமு என்னப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான். அவன் ராக்காலத்திலே இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீ தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தம்முடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றார். இங்கு நிக்கதேமு என்கிறதான இந்த மனிதன், இவருடைய பொறுப்பு என்னவென்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் ஒரு அதிகாரி. அது மாத்திரமல்ல, அவர் பரிசேயன் என்கிறதான அந்த சமயத்தை சேர்ந்தவர். அவர் அவரை பற்றி பத்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலில் போதகனாயிருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயா? இவர் ஒரு போதகர், இஸ்ரவேலில் ஒரு போதகராக இருக்கக்கூடியவர். அப்ப இந்த மனிதன் இயேசுவினிடத்தில் வருகிறார். இயேசுவினிடத்தில் வந்து அவர் சொல்லுகிறார், தேவன் ஒரு மனிதனோடு இராவிட்டால் நீர் செய்கிற மாதிரி அற்புதங்களை ஒருவராலும் செய்ய முடியாது என்று சொல்லி சொல்லுகிறார். காரணம் என்னவென்றால், யோவான் இரண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து செய்ததான முதலாவது அற்புதத்தை பற்றி பற்றி பார்க்கிறோம். கானாவூரில் ஆண்டவர் செய்த அற்புதம், ஆஹ் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினது நம்ம அனைவருக்கும் தெரியும். இந்த அற்புதங்களை செய்யும் பொழுது ஒருவேளை நிக்கதேமு அங்க இருந்திருக்க கூடும். அதனாலதான் சொல்றாரு, தேவன் ஒரு மனிதனோடு இராவிட்டால் இப்படிப்பட்ட அற்புதங்களை யாரும் செய்ய முடியாது என்று சொல்கிறார். இந்த நிக்கதேமு என்கிறவர் ஒரு போதகர். இவர் இயேசுவை பார்த்து என்ன சொல்கிறார்? ரபி என்கிறார். ரபி என்றால் நமக்கு தெரியும், போதகரே என்று அர்த்தமாம். ரபி என்று சொல்லி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர், நீர் சாதாரண போதகர் அல்ல, என்ன மாதிரி ஒரு சாதாரணமான மனிதன் அல்ல, நீ தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த போதகர் அந்த இயேசு கிறிஸ்துவாகிய போதகரை பார்த்து அவர் தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்று சொல்லி அங்க சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதுக்கு பின்பாக இயேசுக்கு இயேசு அவனுக்கு சொன்ன பதிலை பற்றி அங்க பார்க்கிறோம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இயேசு கிறிஸ்து இப்பொழுது அவனிடத்தில் தேவனுடைய மனுஷன் என்று சொல்லி இயேசுவை பார்த்து அந்த நிக்கதேமு சொன்னபடியினால அந்த தேவ ராஜ்யத்தை பற்றி ஆண்டவர் இங்கு அந்த நிக்கதேமுக்கு விவரித்து காண்பிக்கிறார். அந்த தேவருடைய ராஜ்யத்துக்கு ஒரு ஒரு மனிதன் செல்ல வேண்டுமானால், தேவனுடைய ராஜ்யத்தை காண வேண்டுமானால் அவனுக்கு என்ன வேண்டும் என்பதை அந்த ஆண்டவர் சொல்கிறார். மறுபடியும் பிறக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்றார். இன்னைக்கு நம்ம எல்லாருமே உலகத்துல பிறந்திருக்கிறோம். நமக்கு ஒரு பிறப்பு என்பது இருந்ததால தான் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம இந்த உலகத்தில் பிறந்ததுக்கு ஒரு மிக முக்கியமான நோக்கமும் தேவன் நம்மை பற்றி வைத்திருக்கிறார். ஆனால் பிறப்பு என்பது எல்லோருக்கும் உரியது, உலகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் உரியது. ஆனால் இரண்டாவது ஒரு பிறப்பு இருக்கிறது, அது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிற மக்களுக்கு மட்டும்தான் உண்டு அப்படிங்கிறது தான் இந்த பகுதியில நம்ம வாசிக்கிறோம். மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னதை கேட்ட நிக்கதேமு ஆண்டவரிடம் கேட்கிறார், நான்காவது வசனத்தில், ஒரு மனுஷன் முதிர் வயதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ என்றார். இவர் ஒரு போதகராக இருந்தும் சிறுபிள்ளைத்தனமாக கேள்வி கேட்கிறார். ஒரு மனிதன் எப்படி இரண்டாவது தரம் அம்மாவுடைய வயிற்றிலிருந்து பிறக்க முடியுமா, மறுபடியும் அம்மாவுடைய வயிற்றுக்குள் போய் வெளியே வர முடியுமா அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறதை பார்க்க முடிகிறது. ஆஹ் அந்த அந்த அளவுக்கு அவருக்கு மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று சொன்ன அந்த கருத்தை குறித்ததான ஒரு தெளிவில்லாதபடிக்கு அதை பற்றி கொஞ்சம் கூட தெரியாத ஒரு போதகராக இவர் இருக்கிறார். இப்போ அப்படி கேட்டவுடன் ஆண்டவர் சொல்லுகிறார் மறுபடியும் இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். முதலாவது ஆண்டவர் சொன்னாரு, மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த மறுபடியும் பிறக்க வேண்டும் என்பது அவருக்கு விளங்காமல் ஆண்டவரிடத்தில் கேள்வி கேட்கும் பொழுது விளக்கி சொல்லுகிறார், ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்க வேண்டும் என்று சொல்லி அங்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறப்பது என்பது நமக்கு தெரியும். ஆவி பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுக்கிறதான அந்த பிறப்பை பற்றி இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை சொன்ன இதை விளக்கி அவருக்கு சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்ல, மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும் என்று சொல்லி மனிதனுடைய வாழ்க்கையை வேறுபடுத்தி காண்பிக்கிறார். ஆவிக்குரிய மனிதன், உலகத்துக்குரிய மனிதன், அதாவது சாதாரண மனிதன் என்று சொல்லி அங்க சொல்லுகிறார். ஆவிக்குரிய மனிதன், மாம்சத்துக்குரிய மனிதன். இப்ப ஆவிக்குரிய மனிதனாக மாற வேண்டுமானால் மறுபிறப்பு அவசியம் என்கிறதை நிக்கதேமுக்கு விளக்கி காண்பித்தவுடன் ஆண்டவர் மறுபடியும் அவர்கிட்ட சொல்றாரு, நீ மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேணாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இவருக்கு ஒரே அதிசயம், ஒரே ஆச்சரியம், எப்படி ஒரு மனிதன் இரண்டாவது முறை பிறக்க முடியும் என்று சொல்லி இவர் யோசிக்கிறதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ அதிசயப்பட வேணாம். எப்படி காற்று தனக்கு இஷ்டமான இடத்துல வீசுகிறது, அது இஷ்டமான இடத்துக்கு போகிறது வருகிறது, அதே போல ஆவினால பிறந்தவனும் அப்படிதான் இருக்கிறான், அவனை பற்றி அறிவது ஆ முடியாத காரியம் என்று சொல்லி ஆவிக்குரிய மனிதனை பற்றி ஆண்டவர் அங்கு விளக்கி சொல்லிவிட்டு சொல்லுகிறார். அதுக்கு விளக்கி சொல்லுகிறார். நிக்கதேமு கேட்கிறார், இது எப்படி ஆகும் என்று சொல்லி ஆண்டவரிடம் கேட்கிறார். ஆஹ் பின்பாக நம்ம இருபத்தி ஒரு வசனங்கள் வரைக்கும் பார்க்கும்பொழுது ஆண்டவர் நித்திய ஜீவனை குறித்தும் மறுபிறப்பை குறித்தும் அங்கு விவரித்து அந்த மனிதனுக்கு சொல்லுகிற காரியங்களை பார்க்க முடியும். அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் அங்க பத்தாவது வசனத்துல சொல்றாரு, நீ இஸ்ரவேலிலே போதகனாய் இருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயா அப்படின்னு சொல்லி அங்கு வருத்தத்தோடு கேட்கறதை நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்கள், இந்த நாளிலும் உலகத்தில் பிறந்த எல்லோருமே கண்டிப்பாக ஒரு நாள் நாம் நித்திய ஜீவன் அல்லது நித்திய ஆக்னி என்ற இரண்டு பகுதிகளுக்கு செல்ல இருக்கிறோம் இருக்கிறோம் என்பதை விட இருக்கிறார்கள் நிறைய மக்கள். அவர்களை நாம் சரியான பாதையில் நடத்துவதற்கு நமக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் மறுபிறப்பு என்றால் என்ன என்று சொல்லி நிக்கதேமுவை போல தெரியாத எத்தனையோ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
மனிதர்களாக பிறந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் நமக்கு அருளப்பட்டிருக்கிற தேவனுடைய ஒரு ஆசீர்வாதம். அந்த நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கையில நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, மேன்மையுள்ளவர்களாக, எல்லாவற்றிலும் சிறந்தவர்களாக, எல்லாருக்கும் ஆசீர்வாதமானவர்களாக வாழும்படியாகவும் கர்த்தர் உதவி செய்வாராக. ஜெபிக்கலாங்களா? அன்புள்ள இயேசப்பா, அந்த நாளிலும் நாங்கள் வாசித்த வேத பகுதியில் நீர் கற்றுக் கொடுத்த சத்தியங்களுக்காக உமக்கு நன்றி. அன்று நிக்கதேமு ஒரு போதகராக இருந்தும் ஆண்டவரே மறுபிறப்பை பற்றி தெரியாத மனிதனாக காணப்பட்டார். ஆனாலும் கர்த்தர் நீர் அவருக்கு மறுபிறப்பை பற்றி விளக்கி அநேக காரியங்களை தெளிவுபடுத்துவது போல இந்த நாளிலும் அநேக மக்கள் தங்களுடைய ஆண்டவரே உலக பிரகாரமான வாழ்க்கையோடு நின்று விடுகிறார்கள். ஆண்டவரே அந்த மறுபிறப்பின் அனுபவத்துக்குள்ளாக உள்ளாக வராத மக்களையும் ஆண்டவரே அந்த அனுபவத்துக்குள்ளாக கொண்டு வருவதற்கு எங்களுக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே அழிந்து போகிற ஆத்துமாக்களை ஆண்டவரே சரியான பாதையில் வழி நடத்தக்கூடிய பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. ஆண்டவரே நீர் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையில நாங்கள் உமக்கு பிரியமாக வாழ்ந்து உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றி ஆண்டவரே எங்களுடைய வாழ்நாட்கள் முழுவதும் மகிழ்ந்து களி கூறும்படியாக ஆண்டவரே அநேகருக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவரே அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்களாக நட்சத்திரங்களாக ஆண்டவரே இந்த உலகத்துல நாங்கள் வாழ்வதற்கு எங்களை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யும். ஆஹ் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தம்மை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.